அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல நூல்களிலே எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு ஆதாரமற்ற ஒரு தவறான செய்தியை பார்க்க இருக்கிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதல் மனிதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான் என்று நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இறுதி நபியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான் என்பதையும் அறிந்து வைத்திருக்கிறோம். சில பேர் என்ன செய்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கடைசி நபின்னு சொல்றது அது ஏதோ கௌரவ குறையுமா நினைத்து கொண்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கெல்லாம் முந்தின நபியே ரசூலுல்லாஹ் தான், முத முதல்ல அல்லாஹ் அவங்களை படைச்சு வச்சுட்டான். நபிகள் நாயகம் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கெல்லாம் முந்திய அல்லாஹ் படைச்சு வச்சுட்டான் என்பது மாதிரியான ஒரு கதை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் பொழுதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்து ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தினா, இந்த மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரியான செய்திகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த செய்தி என்னன்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை மீறிடுறாங்க. இந்த மரத்தை நெருங்க வேணாம்னு அல்லாஹ் சொன்னா அதை மீறி ரெண்டு பேரும் இந்த தப்பை செஞ்சிடறாங்க. செஞ்ச உடனே அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. இந்த Hadhees ல வருது, கட்டுக்கதையில வருது. எப்படி மன்னிப்பு கேட்கிறாங்கன்னா, யா அல்லாஹ், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், முகமதுடைய பொருட்டால் நீ என்னை மன்னிக்கணும் அப்படின்னு. இப்பதான் முத முதல்ல அவர் தான் படைக்கப்பட்டிருக்காரு. அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடையாது, யாரும் கிடையாது. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செஞ்சாரா அல்லாஹ்ட்ட, என்னை நான் அந்த பாவத்தை நீ மன்னிக்கணும், எதன் மூலம் மன்னிக்க வேண்டும் என்றால் முகமதுடைய பொருட்டால் நீ மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், அது இப்ப உனக்கு எப்படிப்பா முகமதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? கைஃப அரப்த முகமதன், முகமது என்ற ஒரு ஆளை பத்தி உனக்கு எப்படி தெரியும் அல்லாஹ் கேட்கிறான். உடனே அவர் அப்படி நான் படைக்கவே இல்லை இது வரைக்கும். அல்லாஹ் சொன்ன உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, யா அல்லாஹ் என்னை நீ படைச்சீங்களா ஆரம்பத்துல, படைச்ச உடனே கண்ணை முழிச்சு பார்த்தேன், கண்ணை முழிச்சு பார்த்தா அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியில அவர் பேரை நீ எழுதி வைத்திருந்தாய். அரிசி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முத முதல்ல அல்லாஹ் படைக்கிறான்ல, படைச்ச உடனே கண்ணை திறந்து பார்க்கறானா. அவர் முத முதல்ல அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது அரிசி தான். அரிசியில என்ன எழுதி இருக்குன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதி இருக்கலாம். அப்ப உன் பேரோட சேர்த்து இன்னொரு ஆள் பேரை எழுதியிருக்கிறிய, அவர் முக்கியமான ஆளா தானே இருக்கணும் அப்படின்னு நான் அப்பவே ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கிட்டேன். இப்ப தப்பு செஞ்சவன என்ன பயிர்றேன், அவர் பேரை நான் யூஸ் பண்றேன். அதாவது இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரை அப்பவே அல்லாஹ் காட்டிட்டான் அரசுல, இந்த மாதிரி நீ எழுதி வைத்திருந்தாய், அதனால அப்படி சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, லம்மா கலத்து நீ எதிக்க, உன்னுடைய கையால் என்னை நீ படைத்து, உனபக்த ஃபிய்ய மின் ரூஹிக்க, உன்னுடைய ரூஹை உயிரை எனக்குள்ளே நீ ஊதிய பொழுது, ரஃபஅத் ராசி, என் தலையை நான் உயர்த்தி பார்த்தேன். ஃபரஐத்து அலா கவாயிமில் அரிசி, அரிசுடைய தூண்கள் மீது எழுதப்பட்டிருந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்தது. அதனால ரொம்ப விருப்பமானவர் தானே எழுதுவேன் என்று நினைத்துக் கொண்டு நான் ஒரு அவர் பேரால மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற உடனே அல்லாஹ் சொன்னானா, உன்னை நான் மன்னித்து விட்டேன். சரியான ஆளை பிடிச்சு கேட்டுட்டேன், சும்மா பாவத்தை மன்னிக்க கேட்டேன்னு மன்னிச்சிருக்க மாட்டேன், பயங்கரமான ஒரு ஆளை பிடிச்சி நினைச்சிட்டேனே, பாவ மன்னிப்பு கேட்டதுனால நான் உன்னை மன்னிச்சிட்டேன். அதனால வந்து ஆதம் இன்னஹுல் அஹமுல் ஹல்கி இலைய, அவர்தான் அல்ல என்னுடைய படைப்புல எனக்கு ரொம்ப விருப்பமானவர். உதுனி பி ஹக்கிஹி, அவருடைய பொருட்டால் என்னிடத்தில் நீ பிரார்த்தனை செய், அதனால கது கபர்துலக்க, நான் உன்னை மன்னித்து விட்டேன். லவ்லா முஹம்மதுன் மா ஹலக்துக, முகம்மதுன்னு ஒருத்தர் இல்லாட்டி உன்னை நான் படைச்சிருக்க மாட்டேன். உன்னை படைச்சதுக்கே காரணம் என்னன்னு கேட்டா அவரை படைக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னையே படைச்சனே தவிர உன்னைய படைக்கிறது ஒரு முக்கியத்துவம் கிடையாது. அவ்வளவு முக்கியமான ஆள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்து அல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி. இது எங்கே இருக்கிறது என்று கேட்டால் ஹாக்கிம் என்ற அறிஞர் முஸ்ததரக் என்ற நூல் எழுதியிருக்கிறாரு. அந்த ஹாக்கிம் என்ற நூல்லையும் இது பதிவாயிருக்கிறது. பைஹக்கிங்கிறவங்க தலாயிலுன் நுபுவான்னு ஒரு கிதாபில் இருக்கிறாங்க, அந்த கிதாபுலையும் இந்த செய்தி பதிவாயிருக்கிறது. மோஜமுல் அவுசத் என்ற தபரானி அவர்களுடைய நூல் இருக்கிறது, அதுலையும் இந்த மூணு நூல்ல இது பதிவாயிருக்கிறது. இந்த சம்பவம் எதுல எல்லாம் இருக்குதுன்னு கேட்டா ஹாக்கிம்ங்கிற நூல்ல இருக்கிறது, பைஹக்கியுடைய தலாயிலுன் நுபுவாங்கிற நூல்ல இருக்கிறது, தபரானி அவர்களுடைய அவுசத் என்ற நூலில் இருக்கிறது. இந்த செய்தியை வைத்துக் கொண்டுதான் சில பேர் இந்த அஜர்த்துமாரெல்லாம் Bayan பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க? முகமதே நீ இல்லாவிட்டால் நான் உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான், அல்லாவே ரசூல்லா பார்த்து சொன்னான் என்றெல்லாம் அந்த பயான்லாம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க சீரா புராணம்லாம் பார்த்திருப்பீங்க, பள்ளிக்கூடத்துல படிச்சவங்களா இருந்தா, காலேஜில் படிச்சிருந்தா, அதுல அவர் கூட அந்த சீரா புராணத்துல என்ன சொல்வாரு? கலைமறை முகமது என்னும் அந்த முதல்ல கடவுள் வாழ்த்து வரும்ல, அந்த இறைவனை புகழ்றது ஸ்டார்டிங்ல கொண்டு வந்துருவாரு. எப்படி கொண்டு வருவாருன்னு கேட்டா, கலைமறை முகமது என்னும் காரணம் இல்லையாகில், இந்த முகமதுங்கிறவர் மட்டும் இல்லைன்னு சொன்னா உலகு, உலகம்னா உலகம், விண்ணுன்னா வானம், இரவின்னா சூரியன், திங்கள்னா சந்திரன், இதெல்லாம் படைச்சிருக்க மாட்டேன் சொன்னா. நீ மட்டும் இந்த முகமது மாத்திரம் இல்லையானால் உலகு, விண், இரவி, திங்கள், ஒளிர் உடுக்கணம், அது வெளிச்சம் தரக்கூடிய நட்சத்திரங்கள், விண்மீன்கள், சுவர்க்கம், மலை, கடல், நதி, பாதாளம், வானவர் முதலாய் உம்மை நிலையுற படைப்பதில்லை என இறை நிகழ்த்தினானே அப்படின்னு படிப்பார் அவர். அப்ப இந்த முகமது மாத்திரம் இல்லைன்னு சொன்னா நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன்? இந்த உலகத்தை படைச்சிருக்க மாட்டேன், ஆகாயத்தை படைச்சிருக்க மாட்டேன், சூரியனை படைச்சிருக்க மாட்டேன், சந்திரனை படைச்சிருக்க மாட்டேன், நட்சத்திரங்களை படைச்சிருக்க மாட்டேன், சொர்க்கத்தை படைச்சிருக்க மாட்டேன், மலையை படைச்சிருக்க மாட்டேன், கடலை படைச்சிருக்க மாட்டேன், நதியை படைச்சிருக்க மாட்டேன், பாதாளத்தை படைச்சிருக்க மாட்டேன், வானவர்கள் மலக்குகளை கூட படைச்சிருக்க மாட்டேன், உன்னையுமே படைச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான் என்று இந்த சீரா புராணத்தில் கூட அவர் விட்டு அடிப்பார். அதுக்கு வந்து அதுதான் காரணம். அதுக்கெல்லாம் அடிப்படையா இருந்தது என்னன்னு கேட்டா இந்த ஹாக்கிம்ல இருக்கிற இந்த சம்பவமும் அதே மாதிரி தபரானில இருக்கிற சம்பவமும் பைஹக்கியுடைய தலாயில் நுபுவாவில் இருக்கிற சம்பவம் தான் இதுக்கெல்லாம் அடிப்படை. இந்த சம்பவம் சரியா? இப்படி ஒண்ணு நடந்திருக்க முடியுமா? இது மார்க் அடிப்படையில் சரியான செய்திதானான்னு நீங்க ஆராய்ச்சி பண்றதா இருந்தா 2-3 கோணத்தில் நீங்க இதை அலசலாம். இது தவறு என்பதற்கு பல கோணங்கள்ல நீங்க ஆய்வு பண்ணலாம். அதுல ஒரு 2-3 அம்சத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தப்பு செஞ்சிட்டாங்க. அப்பதான் இது மன்னிப்பு கேட்கிறாங்க. தப்பு செஞ்சது தான் யா அல்லாஹ் என்னை மன்னிக்கணும். எப்படி மன்னிக்கணும்? முகமதுடைய பொருட்டால் மன்னிக்கணும், முகமதுக்காக என்னை மன்னிச்சுதான் ஆகணும்னு அவர் கேட்கிறார். அப்ப இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்ததை பற்றி திருமறை Quran ஐ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா 2 இடத்தில் அல்லாஹ் அதை பத்தி குறிப்பிடுறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எப்படி மன்னிச்சான், அவர் எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் மன்னிப்பு பெற்றாரு, எப்படி மன்னிப்பு கேட்பது என்பதை அவரா கண்டுபிடித்துக் கொண்டாரா, அதை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானா, இந்த விவரங்கள் எல்லாம் திருமறை Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி சொல்லப்படுது? 2வது அத்தியாயம் பகராவுல 37வது வசனத்தை எடுங்க. அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறைவன் புறத்திலிருந்து பெற்றுக்கொண்டார், கற்றுக்கொண்டார். கலிமாத்தின் சில வாக்கியங்களை, சில சொற்றொடர்களை இறைவன் புறத்திலிருந்து கற்றுக்கொண்டார். ஃபதாப அலைஹி, எனவே அதற்காக அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான், அவன் மன்னிக்க கூடியவன் அப்படின்னு 2வது சூறாவுல 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், அப்பதான் உலகத்துல முதல் பாவமே நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பாவம் தானே, முதல் மனிதர் அவர்தான். உலகத்தில் நடந்த முதல் பாவமும் அதுதான். அந்த பாவத்துக்கு எப்படி மன்னிப்பு கேட்கிறது என்பது கூட அவருக்கு தெரியல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, என்னிடத்துல நீ இப்படித்தான் மன்னிப்பு கேட்கணும்னு அவன் சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்தானா. இந்த வசனத்துல சொல்றான், 2வது அத்தியாயத்துல 37வது வசனத்துல சொல்றான், எப்படி மன்னிப்பு கேட்கணுங்கிறதை நானே உனக்கு சொல்லித்தரேன் கேட்டுக்க அப்படின்னு சில வார்த்தைகளை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அந்த வார்த்தையை சொல்லித்தான் அவர் மன்னிப்பு கேட்டார், அதனாலதான் நான் மன்னிச்சேன் அப்படின்னு 2:37 சொல்லுது. அந்த வார்த்தை என்னன்னு இதுல இல்ல. அதே நேரத்தில் வந்து அந்த வார்த்தை என்ன என்பதை வேற ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முதல் இந்த 2:37 என்ன சொல்றான்னு கேட்டா, அவர் பாவ மன்னிப்பு இந்த சம்பவத்தின்படி நீங்க பார்த்தீர்களேயானால் அவரா கண்டுபிடிச்சிருக்கிறார் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கணும் என்பதை. இந்த கதையில உள்ளபடி பார்த்தீங்கன்னா அவரை தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறார். முதல்ல எழுதுறதை பார்த்துறாரு, முகமது ஒரு பேர் இருக்குது, அப்போ ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கிறாரு, பாவத்தை செய்யறாரு, மன்னிப்பு நம்ம இதை சொல்லி கேட்போம், முகமது ஒரு பேர் இருந்துச்சுல அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சம்பவத்தின் பிரகாரம் பாத்தீங்கன்னா எப்படி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது அவர்